Preview, preview, preview.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே
என்னை போன்ற மாவட்ட கழக செயலாளர்
பாடுபடும் தொழிலாளரின் துன்பம்.
எங்களை போன்ற மாவட்ட கழக செயலாளர்லாம் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு, அதே நேரத்தில் பொறாமைப்படுகின்ற அளவிற்கு எந்த நிகழ்ச்சியானாலும் அந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் வடிவமைத்து இன்று வரை தனக்கு நிகர் தான் தான் என்ற அளவிற்கு ஒரு தனித்தன்மையோடு விளங்குகின்ற அன்பு சகோதரர் மாண்புமிகு பி கே சேகர்பாபு அவர்கள் மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தாலும் சரி, அமைச்சர் பதவி கொடுத்தால் அமைச்சர் பதவியிலே உள்ள விஷயம் என்னன்னாக்கா, அறநிலைத்துறையில இவ்வளவு விஷயம் இருக்கான்னு சொல்லி இவரு பொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி பங்கு போட்டாலும் அடிப்பாடுறதுக்கு மாண்புமிகு அருமை சகோதரர் சேகர்பாபு அவர்கள் மிகப்பெரிய உதாரணம். அந்த அளவுக்கு பாருங்க, இதுவரைக்கும் இருக்கின்ற அறநிலைத்துறை அமைச்சர்களில் ஒரு வித்தியாசமான முறையில் தமிழகம் முழுவதும் சிதறி கிடக்கின்ற அறநிலைய சொத்துக்களை, அதே போன்ற குடமுழுக்கு விழா நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தத்ரூபமாக இன்றைய தினம் திராவிட மாடல் அரசு என்றாலும் அருமை மாண்புமிகு நம்முடைய சேகர்பாபு அவர்கள் அதை முத்திரை பதிக்கின்ற அளவிற்கு தன்னுடைய ஒரு சிலருக்கு அமைச்சர் பதவியாக அவங்களுக்கு மரியாதை, ஆனால் இவரால் அந்த அமைச்சர் பதவிக்கே மரியாதை.
மாவட்டத்துடைய பொருளாளராகவும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராகவும் எனக்கு முன்னால் சீரியதொரு கருத்துக்களை திறம்பட எடுத்து என்று அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய அருமை நண்பர் இசட் ஆசாத் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்று இந்த தொகுதியின் காவலர்களாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய அருமை நண்பர் ராஜசேகர் அவர்களே, மதுரை அவர்களே, அருமை நண்பர் ஜெயராமன் அவர்களே, அன்பிற்கினிய வரவேற்புரை நல்கிய கனிபாய் அவர்களே, புகழேந்தி.